ஓகே, நாம் இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எஸ்ஐ நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் ஆகிருக்கு. இப்போ நீங்கள் அவங்களுடைய வெப்சைட்டுக்குள்ளே போனீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் காமிக்கும். ஓகேவா? ஆன்லைன் அப்ளிகேஷன் என்றைக்கு ஸ்டார்ட் அப்படின்னா ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்றைக்கி தான் ஸ்டார்ட்டு. அப்ளை நவுன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதுக்குள்ளே நீங்கள் போனீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்கள் மெயில் ஐடி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் மொ மொபைல் நம்பர். ஓகேவா? இதை கொடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். ஓகேவா? அதுக்கப்புறம் தான் நீங்கள் போய் என்ன பண்ண முடியும் அப்படின்னா உள்ளே வந்து டென்த்து குவாலிஃபிகேஷன், அதுக்கப்புறம் டுவெல்த்து முடிச்சிருந்தா டுவெல்த்து, அதுக்கப்புறம் டிகிரி வரைக்கும் நீங்கள் சர்டிஃபிகேட் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுடைய அந்த டீட்டெயில்ஸ்லாம் கேட்கும். அப்படி தான் நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களுடைய அந்த ஆன்லைன் அப்ளிகேஷன் போர்ட்டல் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதில் போயிட்டு ஃபஸ்ட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா மெயில் ஐடி, ஓகேவா, கரெக்டான ஒரு மெயில் ஐடி இருக்கணும். அதுக்கப்புறம் மொபைல் நம்பர், ஓகேவா. இதை வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் கொடுக்கும்போது உங்களுக்கு ஒரு ஓடிபியும் வந்து பார்த்திங்கன்னா சென்ட் ஆகும். கொடுத்துட்டு நீங்கள் வந்து சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ப்ரொஃபைல் வந்து ரெடி பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுடைய பர்சனல் அந்த டீட்டெயில் எல்லாம் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஓகேவா? அப்போ போய் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி டேட்லேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா கரெக்டாக ஓப்பன் ஆகிருக்கு. நீங்கள் போய் வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்ளிகேஷன் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா சப்மிட் பண்ணிக்கலாம்.